அக்கா, என்னக்கா நீங்க?
எனக்கு ஒண்ணும் இல்லை சின்னா. ஆமா, நீயே ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்னாச்சு?
அக்கா, நீங்க தானே எனக்கு எப்பவுமே சொல்லிக் கொடுத்துருக்கீங்க, நம்மளோட கடந்த காலம் எப்பவுமே நிகழ்காலத்தை பாதிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா? கடந்த காலத்தை எப்பவுமே மறக்கணும்னு நீங்க தானே எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. நீங்க சொன்னது நீங்களே இப்ப மறந்துட்டீங்களா? அக்கா, நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துருங்கக்கா.
ஆமா சின்னா, நீ சொல்றது முழுக்க உண்மைதான். நம்மளோட சின்ன வயசுல நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துதான் ஆகணும்.
கண்டிப்பா மறக்கணும்க்கா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து எல்லாத்தையுமே மறந்துடலாம். நிம்மதியா வாழ்வோம்க்கா. We will move on கா.
ஆமா சின்னா, நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்க கூடாது. நம்ம ரெண்டு பேரும் மனசையும் கஷ்டப்படுத்துற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை பத்தி நம்ம நினைக்க கூடாது, இல்லையா சின்னா?
பெரிய பாட்டி என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கு.
ஆனா Shruti, நீ அதெல்லாம் வேணும்னு ஒன்றும் பண்ணலல்ல. எனக்கு என்ன தோணுது தெரியுமா? பெரிய பாட்டி உன் மேல தேவையில்லாம கோவப்படுறாங்கன்னு தோணுது.
நீங்க எனக்கு அக்கா தானே, அதனால எனக்கு பரிஞ்சுதான் பேசுவீங்க. ஆனா அந்த பெரிய பாட்டி இருக்காங்களே, அவங்க எப்ப வந்தாங்களோ அப்பல இருந்து என் மேல கோவமா தான் இருக்காங்க.
அந்த பாட்டி உன் மேல கோவப்படுறது உனக்கு தெரியுது. ஆனா அஸ்வினோட பாசத்தை நீ கவனிக்கலல்ல. எல்லாருக்கும் முன்னாடியே பாட்டி கிட்ட அவரு சண்டை போட்டாரு. இது வரைக்கும் அஸ்வினை நான் இந்த மாதிரி எப்பவும் பார்த்ததே இல்லை.
நானும் அவரை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
நீயே பார்த்தல, எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அவர் என்ன சொன்னாருன்னு? Shruti என்னோட மனைவி, அவ என்ன வேணும்னாலும் பண்ணலாம், எங்க வேணாலும் போலான்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையிலேயே நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு Shruti. அதான் Ashwin உனக்கு கணவரா கிடைச்சிருக்காரு.
என்னாச்சு? ஏதாவது சொல்ல வந்தியான்னு?
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க Ashwin.
Shruti, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு எந்த அவசியமும் இல்லை.
நான் இன்னொரு காரணத்துக்காக தான் மன்னிப்பு கேட்குறேங்க. அது நான் உங்களை எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாம பார்த்துட்டேன்.
நீ என்ன சொல்ற? Shruti, என்கிட்ட அதை கொடு. This is not funny Shruti, அதை என்கிட்ட கொடு. Shruti, அதை தயவு பண்ணி என்கிட்ட கொடுத்துரு. Shruti. ஓ ஓ ஓ ஓ, என்னாச்சு?
என்னாச்சுன்னு கேட்டா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருக்கோம்.
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே?
இல்லைங்க, இன்னும் முழுசா அப்படி இல்ல. இன்னைக்கு தாங்க எனக்கே புரிஞ்சுது, நம்மளோட கல்யாணம் ஃபுல்லா முடியவே இல்ல.
இப்ப திடீர்னு எதுக்கு உனக்கு இப்படி தோணுச்சு? என்ன காரணம்? Why did you?
நம்ம ரெண்டு பேரும் அக்னியை சுத்தி வரவே இல்ல. புருஷன் பொண்டாட்டி பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம பண்ணவே இல்ல. எல்லாமே வீணாயிடுச்சு.
என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லு.
நீங்க இந்த மாதிரி சிரிச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க.
இந்த மாதிரி பெட் உடைஞ்சு நான் பார்த்ததே இல்லைல்ல. ஒருவேளை Shruti அந்த போட்டோவை பார்த்ததுல என்ன தப்பு இருக்கு? அவ இந்த வீட்டுல எங்க வேணாலும் தாராளமா போலாம், எதை வேணாலும் அவ எடுத்து பார்க்கலாம். அவளுக்கு அந்த உரிமை இருக்கு. அவ இந்த வீட்டோட மருமக தானே.
மெரசலாயிட்டேன், மெரசலாயிட்டேன், மெரசலாயிட்டேன். ஹலோ, பாய். சாமி பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
மனோரமா, கொஞ்சம் கூட உனக்கு மரியாதையே தெரியாதா?
ஆமா.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல.
முதல்ல எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு. நம்ம அஞ்சலியோட கணவர், அதான் நம்ம மாப்பிள்ள ஷாம் எங்கேன்னு சொல்லு.
ஹலோ, ஹை, பாய் பாய். இந்த வீட்டு மாப்பிள்ள அந்த மாதிரி இந்த வீட்டுல யாருமே இல்லையே. ஓ, நம்ம அஞ்சலியோட புருஷனா? இங்க பாருங்க பாட்டி, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சிச்சுவேஷன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரொம்பவே என்டர்டெய்னிங்கான நிலைமை இங்க இருக்கு. அதான் அஞ்சலியோட புருஷன் இந்த வீட்டோட மாப்பிள்ளை.
திரும்ப திரும்ப அதையே சொல்லாத. கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல். தெளிவா சொன்னா ரொம்ப நல்லது.
நான் என்னன்னு சொல்லுவேன்? ஹலோ, ஹாய், பாய் பாய். நல்லா வந்து நான் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேனே, யாராவது வந்து இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துனா போதும். அது வந்து ஒண்ணு இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல.
Yo Chithi, what's up? Oh my God, பெரிய பாட்டி, நீங்க ரொம்ப பயங்கரமா இருக்கீங்க தெரியுமா?
உங்க வீட்டுல உன்னை ஒழுங்கா வளர்க்கல போல இருக்கு. பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது சின்ன பசங்க குறுக்க வந்து பேசக்கூடாது.
சின்ன பசங்களா? அதுவும் இல்லாம சின்ன யாரு? I'm K K K K. அப்புறம் இத பாருங்க பாட்டி, ஏதோ you know சின்ன சின்ன கடல்ல எப்ப வந்து பேசினா? ஏன்னா கோயம்புத்தூர்ல கடலே இல்லையே. சென்னையில வேணா கடல் இருக்கு, ரைட்?
கே இங்க இருந்து முதல்ல எஸ்கேப் ஆனா போதும். இல்லைன்னா நாளையில இருந்து உன்னை இங்க பார்க்க கூட முடியாது.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு உன் சித்திய என்கிட்ட தனியா பேச விட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
My God பாட்டிமா, உங்க குத்து இருக்கே, இல்ல ஐ மீன் உங்க வார்த்தை இருக்கே, how sweet you are. ரொம்ப பாசமா பேசுறீங்க. ப்ளீஸ் எனக்கு இந்த மாதிரி கத்த சொல்லிக் கொடுங்களா ப்ளீஸ்.
கத்த இல்லப்பா, பேசன்னு சொல்லணும்.
வா,
பைத்தியக்காரன் போல இருக்க.
பைத்தியக்காரனா?
பாட்டி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. எனக்கு இது மட்டும் புரியவே மாட்டேங்குது. இந்த ராதாவும் கிருஷ்ணாவும் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா?
கேகே பிரதர், அவங்க ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது.
Really? That's great.
அவங்களோட காதலை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமானது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்க சேர்ந்தே இருப்பாங்க. அவங்களோட காதலுக்கு எந்த பேருமே தேவைப்படாது. அவங்க ரெண்டு பேரும் அக்னியை சுத்தி வரவே இல்லை.
அக்னியை சுத்தி வரலனா அப்படின்னா கல்யாணம் ஆகாத மாதிரி தானே?
ஏன் இப்படி கேக்குற Shruti? அக்னியை சுத்தி வரலன்னா எந்த கல்யாணமும் முழுமடையாது.
அக்னியை 7 தடவை சுத்தி வரணும். அப்பதான் கல்யாணங்கிற பந்தம் இன்னும் பலப்படும். ஒவ்வொரு தடவையும் அக்னியை சுத்தி வரும்போது ஒரு வாக்கு, புருஷனும் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தியம் பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருப்போம்னு சத்தியம் பண்ணிக்குவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கவனமா பாத்துக்கோங்கிற சத்தியம், புருஷன் பொண்டாட்டியா ஒன்னா சேர்ந்து இருப்போங்கிற சத்தியம், குடும்பத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறோங்கிற சத்தியம். இந்த மாதிரி அக்னியை 7 தடவை சுத்தி வந்ததுக்கு அப்புறம் தான், 7 7 ஜென்மத்துக்கு அப்புறம் தான் புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு சேர முடியும். அதுக்கப்புறம் தான் புருஷன் பொண்டாட்டின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
Hello Hariprakash. Hello, hi, bye bye. இதெல்லாம் என்ன ஹரிபிரகாஷ், what happening?
அது வந்து சின்னம்மா, Ashwin ஐயா ரூமில் இருக்கிற பெட்டு உடஞ்சி போச்சுமா. அதான் புது பெட்டு கொண்டு போகிறாங்கம்மா, வேற எதுவும் இல்லைம்மா.
அப்படி பெட் மேல அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? எதுக்கு பெட் உடைஞ்சு போச்சு? கிரிக்கெட் ஏதாவது விளையாடிட்டு இருந்தாங்களா என்ன?
யாமன், அந்த மார்க்கெட்டோட லிஸ்ட்லாம் வர வச்சிரு. ரியல் எஸ்டேட்ல நம்ம என்ட்ராகிறதுக்கு இது நல்ல வாய்ப்பு. அதனால தான் சொல்றேன், நம்ம இந்த டீலை உடனே முடிச்சாகணும்.
யார் இது?
நான் தான் சின்னா. என்னாச்சு சின்னா? என்னாச்சு? ஏன் இப்படி டென்ஷனா இருக்க? என்ன விஷயம்?
இல்ல இல்ல, இட்ஸ் ஓகேக்கா, ஃபைன். யா அமன், அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கே அந்த பிரசன்டேஷன் வேணும். யா வித் யா, ஏன்னா உனக்கு அந்த கிளைண்ட்டை நல்லா தெரியும்ல.
நான் உங்ககிட்ட பேசணுங்க.
ஸோ பிரசன்டேஷனை நீயே பார்த்துக்கோ. நம்ம ஃபிகர்ஸ் அவ்வளோ சரியில்லை, ஃபேக்ட்ஸை மட்டும் அவங்களுக்கு சொல்லு.
எப்பவும் நானே எல்லாத்துக்கும் இதுக்கு கவலைப்படணும். இவருக்கு அதை பத்தி கவலையே இல்லை போல இருக்கு. இவர் மனசு சொல்றதில்ல, மூளை சொல்றதுதான் கேட்பாரு. என்னம்மா இதெல்லாம்? எப்படியாவது எனக்கு வழி காட்டுங்க. நாங்க ரெண்டு பேரும் அக்னியை கூட சுத்தி வரல.
Exactly. Aman, I'll call you back. என்னாச்சு?
ஐயோ, என்ன ஆகலன்னு கேளுங்க.
ஓகே, என்ன ஆகல?
என்னங்க, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். உண்மையிலேயே என்ன ஆச்சுன்னு தான் நீங்க கேட்கணும். அது என்னாச்சுன்னா, நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே.
இல்லைங்க, இன்னும் ஃபுல்லா அப்படி ஆகல. இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது, நம்ம கல்யாணம் ஃபுல்லா முடியவே இல்லை.
திடீர்னு எதுக்கு உனக்கு இந்த விஷயம் தோணுச்சு? நான் தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு, நம்ம அக்னியை சுத்தி வரவே இல்லை. புருஷன் பொண்டாட்டி என்ன பண்ணுவாங்களோ அதையெல்லாம் நம்ம பண்ணவே இல்லை. எல்லாமே வீணா போயிடுச்சுங்க.
யா, you right. அந்த சடங்கெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கவே இல்லைல்ல. Shruti, உனக்கு தான் இதை பத்திலாம் நல்லா தெரியும்ல. சோ டெல் மீ, என்ன பண்ணணும்னு சொல்லு.
உங்களுக்கு உண்மையிலேயே எதுவும் தெரியாது போல. நான் உங்களுக்கு சொல்றேங்க. நிச்சயதார்த்தம் செய்வாங்க, குலதெய்வத்துக்கு பூஜை செய்வாங்க, நலங்கு வைப்பாங்க, மருதாணி வைப்பாங்க, சங்கீத் நடக்கும், கல்யாணம் முடியும், அப்புறம் புது வீட்டுல சடங்கு, முதலிரவு நடக்கும்.
என்ன? That's it. நீ ரொம்ப புத்திசாலி தான். கடைசியா என்ன நடக்கும்னு சொன்ன?
முதலிரவு.
யா, அதுதான். Shruti, எல்லா சடங்குகளையும் நாம முடிச்சுதான் ஆகணும். அப்புறம் நம்ம பேக்வேர்டா ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் நைட்டோட ஆரம்பிக்கலாம். நீ என்ன சொல்ற? கம்.
Shruti, நீ இப்பதானே எல்லா சடங்கு பத்தியும் சொல்லிக்கிட்டு இருந்த. இப்ப முதல் சடங்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி போற. மிஸ்ஸஸ் Shruti அஸ்வினோட மனசுல இந்த நினப்பெல்லாம் மாறி போச்சா என்ன?
இல்லைங்க, அது வந்து என்னன்னா, அதுங்க முதல் இரவு.
கமான் Shruti, உன்னை என்ன சாப்பிடவா போறேன்? சடங்கெல்லாம் முடிச்சு தானே ஆகணும். It's a deal. நாளைக்கு நைட் நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்.
இல்லைங்க, இங்க பாருங்க, நான் அக்னியை சுத்தி வரதை மட்டும்தான் சொன்னேன். நீங்க அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டீங்க. முதல்ல வழியை விடுங்க.
சரி, கொஞ்சம் கேளு. நாளைக்கு night.
Excuse me ma'am, mister Ashwin இருக்காருங்களா? இந்த கொரியர் அவருக்கு வந்திருக்கு.
என்னது அஸ்வினா?
அது நான் தான். குட் மார்னிங் பாட்டி.
ஆ சார், இதில் ஒரு சைன் பண்ணுங்க. Thank you sir.
Mister Ashwin, அப்பாவோட பேரை கூட இவன் பின்னாடி போட்டுக்கலையே.
Good morning. நீ எந்திரிச்சதும் நல்லதான். உனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல. யா, ஆ, அது நான் ஆர்டர் பண்ணலே. எனக்கு எந்த டீலர்ஸும் வேண்டாம், அவ்வளோதான். அதுக்காக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு டீல்லையும் குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. புரிஞ்சுதா? Clear Aman? Okay. Good morning. அதுக்குள்ள எந்திரிச்சிட்டியா? உனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். இன்னைக்கு நமக்கு முதல் இரவு.
திடீர்னு உனக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுது Shruti? நீ என்ன பண்ற?
அண்ணே, உங்களை தான் தேடி வந்துட்டு இருந்தேன். இது அந்த இந்தர் டீலர்ஸுடைய பேப்பர்ஸ். இதில் அர்ஜென்ட்டாக அவங்க சைன் பண்ணணுண்ணே, ஆஃபீஸ்க்கு அனுப்பி ஆகணும்.
இங்கேயா?
Yeah, and also next page. Anna, everything good with you? இல்லை, ஐ மீன் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. ஏதாவது ஸ்பெஷலாக என்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஒன்றும் இல்லையே, just a good day.
Good day.
Shruti, என்னாச்சு Shruti?
அக்கா, அக்னிய சுத்தி முதலிரவு.
முதலிரவா? என்ன Shruti பேசிட்டு இருக்க?
அக்கா, முதலிரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே அக்னியை சுத்தி வரணும்.
மெதுவா பேசு. முதலிரவுக்கு அப்புறம் அக்னியை சுத்தி வர மாட்டாங்க. அக்னியை சுத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் முதலிரவே. ஆமா, காலங்கத்துல இதெல்லாம் கேக்குற? ஒழுங்கா கல்யாணம் முடியலன்னா எப்படி முதலிரவு நடக்கும்? Shruti, இப்ப நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? நேத்து அக்னியை சுத்தி வரதை பத்தி பேசுன, இப்ப வந்து முதலிரவை பத்தி பேசிட்டு இருக்க. என்னதான் நடந்தது?
ஒன்னும் இல்லக்கா, நான் சும்மா தான் உங்ககிட்ட கேட்டேன்.
நான் ஒரு விஷயம் சொல்லவா Shruti? என் முதலிரவுக்கு முன்னாடி நான் ரொம்பவே பயந்து போயிருந்தேன்.
எதுக்கு பயந்துட்டீங்கக்கா?
ஏன் கேக்குற? உன் முதலிரவு முன்னாடி நீ மட்டும் பயப்படாமலே இருந்திருப்பியா என்ன? என்ன பைத்தியக்காரி.
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்குக்கா. ஆனா அதை உங்ககிட்ட நான் எப்படி சொல்றது?
எந்த விஷயத்தை நீங்க எல்லாரும் எங்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க? இந்த வீட்டுக்கு நான் வந்து 2 நாள் ஆகுது. ஆனா இந்த வீட்டு மாப்பிள்ளை எங்க இருக்காருங்கிற விஷயத்தை இது வரைக்கும் என்கிட்ட சொல்லல. ஏன் அவர் என்ன பார்க்க கூட இங்க வரல?
பார்க்க வரவும் மாட்டாரு பாட்டி.